மதுரை புரட்சி பாவலர் மன்றம் நடத்திய தமிழறிஞர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் 91ஆம் பிறந்தநாள் விழா. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் 16 தொகுப்பு நூல்கள் வெளியீடு முன்னறிவிப்பு விழா மார்ச் 10ஆம் தேதி வடக்கு மாசி வீதி மணியம்மை மழலையர் தொடக்கப்பள்ளியில் புரட்சி பாவலர் மன்றத்தின் தலைவர் பெரியார் நெறியாளர் பி. வரதராஜன் தலைமையிலும் மதுரை செந்தமிழ் கல்லூரி தமிழ் விரிவுரையாளர் அதிவீரபாண்டியன் வரவேற்க மதுரை மாநகராட்சி முதன்மையர் மேயர் இந்திராணி பொன்வசந்த் அவர்கள் பாவலரேறு நூல் அடைவுகளை வெளியிட்டு அறிமுகம் செய்து உரையாற்றினார். தமிழ்நாட்டரசின் பாவேந்தர் விருதாளர் புலவர் நா. செந்தலை கவுதமன் பாவலரேறு பிறந்தநாள் புகழுரை ஆற்றினார். தூய தமிழ் திங்களிதழ் தென்மொழி ஆசிரியர் மா. பூங்குன்றனார் நூல்களை அனைவரும் வாங்க வலியுறுத்தி உரையாற்றினார். தமிழின போராளி பொழிலன் பாவலரேறுவின் எழுத்தடைவுகள் குறித்த விளக்க உரையாற்றினார். சிமு அறிவுமணி நன்றி கூறினார். திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், ராசபாளையம், தேவகோட்டை, சிவகங்கை, திருச்சி போன்ற அனைத்து ஊர்களில் இருந்தும் தமிழ் ஆர்வலர்கள், அறிஞர்கள் வருகை தந்து மிகச் சிறப்பாக நிகழ்ச்சியை பெருமை செய்தனர்.
அருமை பெருமக்களே, சான்றோர்களே, தென்மொழி அன்பர்களே, பெரியாரியல் பற்றாளர்களே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய 91ஆம் அகவை பிறந்த நாள் நிகழ்வும் ஐயா அவர்களுடைய முழு தொகுப்பை 16 பகுதிகளாக அதில் உள்ளடக்கமாக பல்வேறு நூல்கள் அமைந்த ஒரு எழுத்து அடைவுகளை வரும் சூன் மாதம் ஐயாவுடைய நினைவு நாளிலே வெளியிட இருக்கிறார்கள். அந்த வெளியீட்டிற்கு முன்னறிவிப்பாக எந்த நூல்களையெல்லாம் அந்த அடைவுக்குள் வருகிறது என்பதை அதை வெளியிடுவதற்காகவும் முன்னறிவிப்புக்காகவும் இந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது.
சரி, இந்த செய்திகளை எல்லாம் நூல்களை எல்லாம் தொகுக்கிற ஒரு நிலையில் பாவாணர் எதற்காக அந்த துறையை எடுத்தேன் என்றால், பாவாணர் துறை ஏற்படும் பொழுது பாவாணருடைய செய்திகளெல்லாம் உள்ளடக்கி அவருடைய ஆய்வெல்லாம் உள்ளடக்கி அகரமுதலி வர வேண்டும் என்கிற நிலையில் பாவாணர் நூலே இல்லாத இருந்தது. அதனுடைய பதிப்பு செம்மல் இளவழகனார் ஒருவர் தமிழ்மண் பதிப்பகம் என்று தொடங்கி அந்த பாவாணர் நூல்கள் அத்தனையும் கொண்டு வந்த ஒரு முயற்சியில் தான் அந்த நமக்கே பாவாணர் நூல்கள்லாம் பார்க்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. இன்றைக்கு நிலவழகனார் நம் மறுபடியும் அதை மறுபதிப்பு சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறார். இங்கு வந்திருக்கிற ஐயா அவர்கள் தான் வெளியிட்டார்கள். செந்தலை கௌதமன் அவர்கள்லாம் அதனுடைய பெரிய முயற்சியில் ஈடுபட்டார்கள். அது மட்டும் இல்லை, தமிழ்மண் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிற பாவேந்தம், மரமலையம், என்ற பலவேறு அண்ணா பற்றிய தொகுப்பு 123 தொகுப்புகள்லாம் வெளிவந்ததெல்லாம் ஐயாவுடைய முயற்சி தான். ஐயாலாம் இருந்து தான் அது அத்தனை பேருடைய தொகுப்பும் தமிழ்நாட்டில் தமிழில் பெரியாருடைய தொகுப்பையே ஆனைமுத்து ஐயா அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். அவ்வளவு முதல்ல 3 பெரியார் சிந்தனைகள் என்ற 3 தொகுப்பை கொண்டு வந்தார்கள். அதுதான் முதல் ஒருவருடைய செய்தியை முழுவதுமாக உள்ளடக்கி கொண்டு வந்தது. ஆனால் எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டார்களா, பெரியார் எழுதின எழுத்துக்கள் எல்லாமே கொண்டு வந்து விட்டார்களா என்று சொல்ல முடியாது. அவருடைய சிந்தனைகளை மட்டும் தொகுத்து கொடுத்தார்கள். அதற்கு பிறகு இப்போ அண்ணாவுடைய செய்திகள்லாம் இன்னும் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், பெரியாருடைய செய்தியெல்லாம் இன்னும் தொகுக்க வேண்டியதெல்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலையில் பாவலரேறுடைய பாடல்கள், எழுத்துகள், கட்டுரைகள், எங்கெங்கே எழுதின எழுத்துகளும் அந்த நூல் அவர் காலத்து வரலாறு. நம்ம
பாவலரேறு ஐயா அவர்கள் குறித்தும் அவர்களுடைய எழுத்தாக்கங்கள் 16 பெரும் அடலங்களாக வர இருக்கக்கூடிய நிலை குறித்தும் சிலவற்றை பேசியாக வேண்டியிருக்கிறது. மிக தேவைப்படுகிற காலத்தில் இந்த அடைவுகள் வெளிவர இருக்கின்றன. பாவலரேறு ஐயா 1933ஆம் ஆண்டு அண்ணன் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட செய்திகளினுடைய சாரமாக 1933ஆம் ஆண்டு சென்னை சேலத்திற்கு அருகில் சமுத்திரம் என்கிற ஒரு சிற்றூரில் பிறந்து வளர்ந்தவர். மிக எளிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நிலையில் அந்த சேலத்தை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையினுடைய செழிப்புகள் அவருக்கு இயற்கையின்பால் ஒரு தோய்ந்த ஈடுபாட்டை உருவாக்கி தந்திருந்தது. அந்த காலத்தில் மிகவும் இப்பொழுது கூட அந்த சமுத்திரம் பகுதிக்கு எளிதாக போய் வருகிறபடியான போக்குவரத்துகளெல்லாம் மிகவும் குறைவு. அந்த காலத்தில் எண்ணி பார்த்தா மிக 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 அரிதான, அங்கிருந்து ஏறத்தாழ சலகண்டாபுரம்னு என்கிற ஒரு ஊர், அது வரைக்கும் தான் பேருந்து போகும். அங்கேருந்து ஒரு 4-5 கல் நடந்து தான் போகணும். அப்படியான ஒரு நெருக்கடியான சூழலில் தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சேலத்திற்கு தான் வர வேண்டும். அந்த நேரங்களில் பொது உடைமை கருத்தை பரப்புகிற இயக்கங்களுடைய பொதுக்கூட்டங்கள், தந்தை பெரியார் அவர்கள் பங்கேற்ற திராவிடர் கழகத்தினுடைய கூட்டங்கள், தமிழ் உணர்வு சார்ந்த நிகழ்ச்சிகள், இப்படியான ஈடுபாடுகள்லாம் அங்கிருந்து பெயர்ந்து வந்து அதெல்லாம் பார்த்து விட்டு கேட்டுவிட்டு போகிறபடியான ஈடுபாடுகள் அவருக்கு ஏற்பட்டது. பள்ளி காலங்களில் அண்ணன் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பொன்னம்பலனாரனுடைய அழுத்தமான தனித்தமிழ் ஊற்ற கருத்துகள் அவர் உள்ளத்திலே பதிந்திருந்தது. பாவாணர் அவர்களுடைய வழிகாட்டல், பாவேந்தர் அவர்களுடைய அரிய பாடல்கள்லாம் அவருடைய மனதிலே மிகவும் தைத்திருந்த நிலையில் தமிழினுடைய பழந்தமிழ் இலக்கியங்களையெல்லாம் ஆழ்ந்து படிக்கத் தொடங்கினார். தன்னுடைய 13ஆம் அகவையிலேயே பாவியங்கள் எழுதத் தொடங்கினார். அப்படித்தான் அவருக்கு பெருத்த ஈடுபாடு தமிழின் மீதும் இயற்கையின் மீதும் அளவு கடந்த நிலையில் மிக நெஞ்சத்திலே ஊறி கிளர்ந்தது.
பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய 91ஆம் அகவை, அகவை என்றால் நிறைவு, வயது என்றால் தொடக்கம். 91ஆம் அகவை, 92ஆம் வயது பிறப்பு. இந்த பள்ளியினுடைய பெயர் மணியம்மை. மணியம்மை அவர்களுக்கும் இன்றைக்கு பிறந்த நாள். ஐயா அவர்கள் நினைவூட்டுவார் என்று நினைத்திருந்தேன். மணியம்மை அவர்களுக்கு இன்றைக்கு 105ஆம் அகவை நாள், 106ஆம் பிறந்த நாள். இருவரையுமே வழங்கியது இந்த மார்ச் 10ஆம் நாள். இந்த நாளிலே நாம் கூடியிருக்கின்ற ஊர் மதுரை. இந்த மதுரையிலே தான் உலகத்தமிழ் மாநாடு 1981ஆம் ஆண்டு நடந்த பொழுது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உரையாற்ற அழைக்கப்பட்டார். அந்த மாநாட்டை யாருமே மறக்க முடியாது. அந்த மாநாட்டிலே பெருஞ்சித்திரனார் அழைக்கப்பட்டார். அழைக்க பின்னாலே மறுக்கப்பட்டார், வர வேண்டாம் என்று. ஏன் அழைக்கப்பட்டார், ஏன் மறுக்கப்பட்டார் என்பதை ஒரு அறிக்கையாக அச்சிட்டு எல்லோரிடத்திலே கொடுத்த அந்த காரணியத்திற்காக சிறைப்படுத்தப்பட்டவர் நம்முடைய பொழிலன் அவர்கள். இதே மதுரை மாநகரிலே. அவற்றையெல்லாம் பொழிலன் அவர் நினைவுபடுத்த முடியாது, நாம் தான் நினைவுபடுத்த வேண்டும். அழைக்கப்பட்ட பெருஞ்சித்திரனாருடைய மகன் அவர், அழைப்பு மறுக்கப்பட்ட பெருஞ்சித்திரனாருடைய மகன் அவர், அதற்கான செய்திகளை விளக்கிய அறிக்கையை வழங்கியவர் அவர், அதனாலே சிறைப்படுத்தப்பட்டவர் அவர். அதே மாநாட்டினுடைய முதல் நாள் நிகழ்ச்சியிலே இங்கே தமுக்கம் மைதானத்தில் நடந்த பொது மாநாட்டு அரங்கில் மேடையேற்றப்பட்டவர் திராவிட மொழி நூல் ஞாயிறு தேவநேய பாவாணர். அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் அதுதான். பாவாணர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட முதல் பட்டம் அதுதான். வழங்கியவர் தந்தை பெரியார். 1957ஆம் ஆண்டு எங்கள் இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிற மாபெரும் அறிஞர்கள் இருவர் என்று சேலத்திலே பெரியார் அவர்கள் ரெண்டு அறிஞர்களை மேடையேற்று சிறப்பித்தார். ஒருவர் பாவாணர், இன்னொருவர் வை பொன்னம்பலனார். இருவருக்கும் மாணவர் பெருஞ்சித்திரனார்.